பாரதத்தின் நேசிக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் போது தமிழகத்தில் அரசியல் மாற்றம் வேண்டும் எனவும் இப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகளை ஒதுக்க வேண்டும் என்று பேசிய அண்ணாமலை அவர்கள் பெரிய பெரிய தலைவர்களின் பெயர்களை சொல்லிக்கொண்டு தமிழகத்தில் அரசியல் நாடகம் நடத்தும் சில அரசியல்வாதிகள் பற்றி பேசியுள்ளார். அதே போல தலைவர்களின் பெயர்களை வைத்துக்கொண்டு தான் ஓட்டு பிச்சை வாங்கும் தமிழக திராவிட அரசு என்று குற்றம் சாட்டிய அண்ணாமலை அவர்கள் திராவிட அரசின் அமைச்சரான சிவசங்கர் நிற்க வச்சு கேள்வி கேட்க வேண்டும் என மக்களிடம் பேசி அந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்றால் தமிழகத்தினுடைய அரசியலை மாற்ற வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை ஒதுக்க வேண்டும். பெரிய பெரிய தலைவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டு அந்த தலைவர்களுடைய வாழ்க்கையை போல ஒரு சதவீதம் கூட வாழாமல் தலைவர்களுடைய பெயரை வைத்து ஓட்டு பிச்சை வாங்கக்கூடிய தமிழக அரசியலை மாற்றி சாமானிய மனிதர்களுக்கு என்ன செய்தீர்கள் என்று ஒருவர் அரசியல் கட்சியும் அரியலூருக்கு வந்து பேச ஆரம்பித்தால் தமிழகத்தினுடைய அரசியல் மாறிவிடும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த கட்சியை ஆரம்பித்த தலைவர்கள் என்ன சொன்னாங்க, அந்த கட்சியை ஆரம்பித்த தலைவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதையே எழுபது ஆண்டு காலமாக பேசி பேசி ஓட்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனா அதே கட்சியில் அந்த தலைவர்கள் எல்லாம் போனதுக்கு அப்புறம் மூன்று நான்கு தலைவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கை அந்த தலைவர்களைப் போல இல்லை. தலைவர்களைப் போல எளிமையான வாழ்க்கை இவங்ககிட்ட இல்லை. தலைவர்களைப் போல லஞ்ச லாவண்யம் செய்யாத வாழ்க்கை இவர்கள் வாழ்வது கிடையாது. இவர்கள் செய்வது அனைத்துமே லஞ்ச லாவண்யம். ஓட்டுக்காக பிச்சை எடுப்பது மட்டுமே முழு நேர வேலையாக தமிழகத்திலே அரசியல் கட்சிகள் வைத்திருக்கின்றார்கள். அதனுடைய விளைவு இப்படிப்பட்ட அரியலூர் மாவட்டம் மனித வளர்ச்சி குறியீட்டுல தமிழகத்தினுடைய கடைசி இடத்துல கொண்டு வைத்து அமர்ந்திருக்கின்றார்கள். இதை குறிப்பா தாய்மார்கள், பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வயிறு எரியணும். அது எப்படி ஒரு குழந்தை கன்னியாகுமரியில பிறக்கிற குழந்தைக்கும் சென்னையில பிறக்கிற குழந்தைக்கும் அரியலூர்ல பிறக்கிற குழந்தைக்கும் எப்படிங்க வாய்ப்பு வித்தியாசமாக இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்கின்ற கேள்வி நீங்க கேட்கணும். இந்த ஊழல்வாதிகள் சிவசங்கரை போன்ற அமைச்சர்கள் அரியலூர் வரும்போது நிக்க வச்சு கேள்வி கேட்கணும். என்ன வளர்ச்சி கொண்டு வந்திருக்கீங்க? வளர்ச்சி குறியீட்டுல கடைசியா இருக்கக்கூடிய மாவட்டத்துல என் குழந்தைக்கு வேலை வாய்ப்பு எங்கே இருக்கு? தரமான அரசு பள்ளிகள் எங்கே இருக்கு? தரமான மருத்துவமனைகள் எங்கே இருக்கு? தரமான பொறியியல் கல்லூரிகள் எங்க இருக்கு? தரமான கலை அறிவியல் கல்லூரிகள் எங்க இருக்கு? தரமான சாலைகள் எங்க இருக்கு? இதே வேற ஊர்ல எல்லாமே இருக்கு, எங்க ஊர்ல மட்டும் ஏன் இல்ல? ஏன் இந்த ஊரை இன்னும் பின்னாடியே எடுத்துக்கிட்டு போய் ஓட்டு பிச்சை அரசியல் நடத்தி அரியலூர் மக்களை அவருடைய பாவத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்ற கேள்வியை நீங்க கேட்கணும். அது பேசுவதற்கு முன்பு இன்னைக்கு எல்லாம் இங்க சனாதன தர்மம், சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் வீழ்த்துவேன்னு கிளம்பி இருக்கிறாங்க. சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும் நம்முடைய கலாச்சாரம்ங்கிறது என்னங்க? நம்முடைய மூத்தவர்கள், தாத்தா, முப்பாட்டன், அவர்களுக்கு மூத்தவர்கள் ஒரு சாமியை பார்த்து கும்பிடுறாங்க. நமக்கு சொல்லி கொடுக்கறாங்க சாமின்னா என்னன்னு, அதையே நாம கும்பிடுறோம்.